அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நவகிரக கோயில்களும் நகரத்தார் கோயில்களும் தலைப்பில் நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அதில் முதல்ல நவகிரக கோயில் தரிசனம் பார்ப்போம். ஆலங்குடிஆலமர்ஈசன். எல்லா கோயில்களும் இந்த நவகிரக கோயில் அனைத்துமே கும்பகோணத்தை சுற்றித்தான் அமைந்துள்ளன. கும்பகோணத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது ஆலங்குடி. இறைவன் ஆபத் சகாயேஸ்வரர், இறைவி ஏலவார் குழலி அம்மை. பாற்கடலை கடைந்த போது வெளிவந்த விஷத்தை இறைவன் அருந்தி தேவர்களை காப்பாற்றியதால் ஆபத் சகாயேஸ்வரர் என்று பெயர். அதனாலேயே இவ்வூருக்கு ஆலங்குடி என்று பெயர். ஆலங்குடியில் ஆலமர் ஈசனை தரிசிக்கும் பேறு கிட்டியது. குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். மழையும் இருளும் போட்டி போட்டு தாக்கிய போதும் ஆலங்குடி சென்று அத்தகைய குருவை அருகே தரிசித்ததில் மிகவும் மகிழ்ந்தோம். பிரகஸ்பதி, அதாவது வியாழன் என்று அழைக்கப்படும் இவரின் பார்வை இருந்தால்தான் திருமணம் நடைபெறும். ஜாதகம் பார்க்க சென்றால் வியாழ நோக்கம் வந்துவிட்டது, திருமணம் செய்துவிடலாம் என்று ஜோசியர்கள் கூறுவார்கள். ஆலங்குடி குரு ஆதிசங்கரரை வழிபட்ட குரு என்பதால் மிகவும் விசேஷமானவர். நவகிரகங்களிலேயே சுப கிரகம் குரு பகவான் தான். தேவர்களின் குரு இவர். அறிவு, ஞானம், புத்திரபாக்கியம், தனம் எல்லாவற்றிற்கும் அதிபதியும் இவர்தான். அங்கே நல்ல தரிசனத்தோடு எனக்கு முல்லைப்பூ கிடைத்தது விசேஷம்தானே. குருவுக்கு உகந்தது தானே அது. கோயிலை அடைய அரை கிலோமீட்டர் பஸ் ஸ்டாப்பிலிருந்து நடக்க வேண்டும். ஆட்டோவுக்கு 30 ரூபாய். கும்பகோணத்திலிருந்து அடிக்கடி பஸ்ஸுகள் இல்லை. இது ஒரு குறையாகத்தான் இருந்தது. ஆனால் மறுநாளில் இருந்து டாக்ஸி புக் செய்து சென்று வந்தோம். குருவை வணங்கி திருவருள் பெறுவோம். திருமணம், இல்வாழ்வு ஆகியவற்றை செவ்வனே அமைப்பவர் குரு பகவான் தான். இவருக்கு உகந்த நிறம் மஞ்சள். எனவே மஞ்சள் வஸ்திரம் சாத்தி முல்லை மலர் வைத்து கொண்டக்கடலை சுண்டல், சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து வழிபடுகிறார்கள். நவரத்னங்களில் இவருக்கு உகந்த ரத்னம் புஷ்பராகம். இங்கே கலங்காமல் காத்த விநாயகர் சந்நிதியும் உள்ளது. 24 முறை குருவை வலம் வந்து 24 தீபம் ஏற்றினால் விசேஷம் என்கிறார்கள். குரு மூல மந்திரம். ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சஹ் குரவே நமக. குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். குரு துதிப்பாடல்கள். கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை யாரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் பாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத் தொடக்கை வெல்வாம். குரு ஸ்லோகம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ஹா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
குரு பகவான் மந்திரம். தேவனாம் ச ருஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதனம் த்ரிலோகஸ்ய தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். குருவே சர்வலோகானாம் பீஷஜே பவரோகீணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. குரு என்பதால் நடுவில் ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தையும் ராகவேந்திர ஸ்தோத்திரத்தையும் கூறியுள்ளேன். குணமிகு குரு பகவானே கொடுங்கோள் அகற்றிடுவாய், சீரும் சிறப்பும் செல்வமுமாய் வாழ உந்தன் பார்வையை மொத்தமாய் எனக்கு தந்தருள் புரிவாய் உன் பொன்னடி போற்றி. என் உள்ளம் கொள்ளை கொண்ட ஆலமர் செல்வனை தரிசித்ததோடு மட்டுமல்ல, உங்களுக்காக எடுத்து வந்து பகிர்ந்துள்ளேன். நல்லதோ அல்லது அல்லதோ நமக்கு கற்றுக் கொடுக்கும் அனைவருமே குருதான். அவர்கள் அனைவருக்கும் வந்தனம். குருப்யோ நமக.